ஹாய், ஹலோ, வணக்கம். உள்ளத்தின் உணர்வுகளாய் உங்கள் சௌமியா. நாம் ஏற்கனவே கூடா ஒழுக்கம் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குறள்களையும் அதனுடைய விளக்கத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக குறள் எண் ஏழு. புறங்குன்றி கண்டனையரேனும் அகங்குன்றி மூக்கின் கரியார் உடைத்து. குன்றி மணிப்பழம் வெளியே சிவப்பாக செம்மையாக இருந்தாலும் அதன் மூக்கின் நுனி கருப்பாக கருமையாக இருக்கும். அதனைப் போலவே வேடம் தவ வேடம், வேடம் இனிய வேடம்தான். ஆனால் அவனுடைய மனது எப்படி இருக்கும் என்றால் நெருப்பு ஜுவாலை உடையதாக இருந்தாலும் அதிலே புகை என்கிற கருப்பு இருக்கும் என்று சொல்லுகிறார் வள்ளுவர். அடுத்த குறள், மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகும் மாந்தர் பலர். மனதிலே அவ்வளவு மாசை வைத்துக்கொண்டு, அவ்வளவு குற்றத்தை வைத்துக்கொண்டு தான் தவத்திலே பெருமையுடையவன் என்பதை காட்டுவதற்காக குளத்திலே குளித்தெழுந்து நீராடி உன்னுடைய புற தூய்மைக்கு பின்னால் அகத் தூய்மையின்மையை மறைத்து வாழ்கிறாயே, உன்னை போல நிறைய பேர் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார் வள்ளுவர்.
வாழ்க்கையில் வரும் பல தடைகளை தாண்டியே வளமுடன் வாழ்ந்திட வழிகாட்டினார் வள்ளுவர்.
கடமை செய்வோம் கலங்காமலே, உரிமை கேட்போம் தயங்காமலே.